ஊழியக்காரங்களை சில பேர் பாவம்னு பார்க்கறது. எதுலனா காணிக்கையிலையும் தேவையில்லாத காரியங்களும் பாவம். ஆமா, பாவ புண்ணியத்தை பார்த்து நாங்க கொடுக்குறோம். இன்னைக்கு காணிக்க நீ ஊழியக்காரனுக்கு கொடுக்கல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீ காணிக்கை கொடுக்குற. அதை கொடுக்கும் பொழுது நீ ஊழியக்காரங்களை பாவம் புண்ணியம் பார்த்து கொடுத்தனா, நீ ஊழியக்காரங்களை பாவம் புண்ணியம் பார்க்கல, இயேசுவை தான் பாவம் பார்க்கிற. இயேசு உன்னை பாவம் பார்த்தனாலதான் உனக்காக கல்வாரி சிலுவையில மரித்து உன்னை ரட்சித்தார். இன்னொன்னு, சுருன்னு இருதயத்துல ஏறும்படி ஒரு சில காரியங்களை ஊழியக்காரர்கள் அவமானப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும்னு செயல்படுவாங்க. அப்படிப்பட்ட கிரியைகள் இருக்கும் என்றால் அதுவும் தவறு. நீ ஊழியக்காரங்களுக்கு சுருன்னு குத்தணும்னு நீ செயல்படுவாய் என்றால் அது ஊழியக்காரங்களுக்கு சுருன்னு குத்துவது இல்லை, ஊழியக்காரர்களிடம் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நீ அவமானப்படுத்துகிறாய், ஊழியக்காரர்களிடம் இருக்கிற பரிசுத்த ஆவியை நீ துக்கப்படுத்துகிறாய் என்ற அர்த்தம். என்னை நீ கனம் பண்றனா நான் அனுப்புனவரை கனம் பண்ணு என்றுதான் அழகாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்துல சொல்லியிருக்கிறார். ஒருவன் உன்னை ஏற்றுக்கொண்டால் உங்க வீட்டுக்குள்ள போய் ஆசீர்வதி, இல்லை என்றால் காலில் உள்ள அந்த மண்ணை தட்டி உதறிவிட்டு வா என்று சொல்லியிருக்கிறார். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஊழியக்காரர்களை பேசும் பொழுது அல்லது ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக செயல்படும் பொழுது நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வாராய் என்பதை மறந்து விடாதே. நான் ஒரு வீட்டுக்கு தேவன் போக சொன்னாதான் போவேன். ஆண்டவர் போ நீங்க அவங்க வீட்டுக்குன்னு சொன்னாதான் போவேன். அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு போக மாட்டேன். அப்படி போகாம அந்த தேவன் போகாதன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல இருந்து எனக்கு அவமானம் தான் வந்துருக்குது, கஷ்டம் தான் வந்துருக்குது. அதனால எச்சரிக்கையாக இருக்கும்படி விசுவாசிகளாக இருக்கிற நீங்களும் மற்ற ஜனங்களுக்கு முன்பதாக எச்சரிக்கையாக இருந்து எச்சரிக்கையாக பேச வேண்டும். பாவம் புண்ணியம் பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் தேவன் உங்களுக்கு பாவம் புண்ணியம் பார்க்க ஆரம்பிச்சாருன்னா அவ்வளவுதான். இந்த வார்த்தை.